டாக்டர் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறது.
அப்படிதான் இருக்கு. நல்ல காமெடியா இருக்குல்ல? எல்லாமே கோட்டு மாடல்ல இருக்கு. பட்டு மட்டும் தான் ஏன் இது, மற்ற இதெல்லாம் நம்ம அங்க மாட்டேன் எடுக்கிறத பாரு. ஒரு ஃபியூச்சர்ல கட்டுற மாதிரி உள்ளதை எடுக்கணும்.
நீங்க வந்து உன் வீட்டுக்காரருக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும். என் வீட்டுக்காரனுக்கு தெரியும்.
இது நம்ம வீடா?
என் வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சுதான் வந்தேன். இதான் வந்து அந்த கேமராமேன் ஒருத்தங்க சூப்பரா சொல்லுவாங்களா, ஜேம்ஸ் கேமரூன்.
சாலைங்க
இவர் தான் ஜேம்ஸ் கேமரூன். காட்டு, எடுத்து தரவாட்ட காட்டு, எடுத்து தரவாட்ட காட்டுனா தான் இது.
72.
எங்க பிள்ளை போயிட்டு இருக்கு? இங்க நில்லுப்ல.
கழட்ட போறோமா?
நாங்கள் டாட்டா சொன்னா தூக்கிட்டு போயிடுவோம்.
நான் இதுதான் என்னையும் என் வீட்டுக்காரனே எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவள் தனியாக அங்கிட்டு வந்த பிறகு தான் அவளை எடுப்பேன்.
கை என்ன கொடுத்துருக்காங்க?
டெலிட் பண்ணு.
அவளை எடுக்கல நான்.
வாய்ஸ் எல்லாம் கட் பண்ண தெரியுமில.
திரும்ப திரும்ப தாவணி மாதிரி உடுத்தலான்னு வைக்கியா? பாவடியை காட்டு பாப்பா. பாவாடை தாவணியில் பார்த்த ஊரு காட்டுவாரு. அவசரத்துக்கெல்லாம் காட்டாதீங்க, சேலை எடுக்கணுங்கிற இதில் காட்டுங்க.
அந்த வயலட்டுக்காரமா, இந்த வயலட்டு
எல்லாம் அப்புறம் கடையத்தான் மாற்றணும். இதெல்லாம் இருக்கிற கலர் தானே பாப்பா.
அதான் அதான் வயலட்டு தானே.
12. பேசாம கம்மி ரேட்டில் எடுத்துருவோமா?
பட்டுன்னு எடுத்தா இதான் வேணும். இல்லைன்னா கம்மி ரேட்டு பட்டுலாம் கொடுக்க மாட்டேன்.
நீ தான் குவாலிட்டியா முடிச்சிட்டியே.
அது வேற. அது நான் பெரிய ஃபங்க்ஷனுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது உங்க வயசுக்கு வந்த கலராக இருக்கும்.
விரிச்சு காட்ட மாட்டேங்காங்க. நான் வயசுக்கு வந்த கலரா?
இது என் கலருக்கு நல்லா இருக்கும்.
அப்பாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் நானும் என் மகளும் சேர்ந்து சாரீ செலக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் எப்போவுமே வந்து சேமாக கட்டுவோமா அதே மாதிரி கட்டுவோணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரேட்டு கூடையோ குறையையோ நம்ம மனசுக்கு பிடிக்குதா அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்ருக்கோம். நிறைய கலர் கலராக நியூ டிசைன்ஸ் நிறைய வந்துருந்துச்சு.
வந்து இருக்கிறது இந்த செல்லம் போல இருக்கிறத விட்டுட்டு இப்படி உலகத்துல எங்கேயும் வீடியோல
அதே மாதிரி ஓல்டு டிசைன்ஸும் வந்து நிறையா இருந்துச்சு பார்த்துக்கோங்க.
செமையா
அப்புறம் நம்மகிட்ட இல்லாத கலராக எடுக்கணும்.
இது நான் சாரி, இந்த சாரி இப்படி, இது இப்படி அப்படிதான் சொல்லுவேன் நான்.
அதாவது ரொம்ப கிராண்டாக தெரியுதோ இல்லையா, இல்லாத கலராக எடுக்கணும்னு பார்த்து எடுத்துகிட்டே இருந்தோம்.
இதெல்லாம் நான் டைரக்டாவே போட மாட்டேன்.
வெளியே ஓடி
அப்படியே ஓடாது, அது எதுவுமே ஓடாது. உள்ளே வந்து எங்களுக்கு சவுண்டை எப்படி குறைக்கணும்னு தெரியும். அப்பாவுக்கு ப்ளூ கலரில் செட் எடுத்துருவோம், மேட்சாக இருக்கும்ல. பிங்க் கலர் எடுக்கணுமா?
அப்படியா? ஒரு சிக்கன் வந்து அதுக்கு நான் பிடிக்கிட்டு ஓடிட்டான்.
வாட்சா?
யாரு யாரு?
ஆ, கீழே பையனோட கருப்பா.
வாட்சா?
ஆமாம்.
பிள்ளை ஆமா இப்படி அலை வெளியே நான் கதவை திறக்க முடியும். நீ அது டயனாக்கா இல்ல. உன் அக்கா என்ன அடி வாங்கிட்டு படுப்பா. நீ வேண்டாமா?
பிங்க் கலர் லெட்டர்ஸ் வந்துடும். ஆ ஆ பிங்க், இது ப்ளூ கலர், பிங்க் கலர். English matter அவங்க எல்லாமே இங்கிலீஷால மாட்டுறாங்க. இது கிடையவே கிடையாது. இது முதல்ல தெரியும். ஓ சரி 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 சரி.
இதுமா?
இது வந்து ஒருத்தங்க வாங்கினாங்க.
ம்.
அதுல வந்து வாங்கிட்டு ஒரு 100 மட்டும் எனக்கு போதும்னு சொல்லிட்டாங்க.
அதனால மீதி இருக்கு.
அதனால அந்த 100 இது ஃபேன்சி கலெக்ஷன் பார்த்தீங்களா, அதனால சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வச்சிருக்கோம்.
அப்படி மீதி. சரி சரி, அதனால் வச்சிருக்கியா. அதனால இப்போ அவசரத்துக்கு நம்மளுக்கு உதவுது.
ஆமா.
அப்போ அப்படி தான் செய்ய முடியும். ரெண்டு
அப்புறம் இதுதான் அட்ரஸ். அதுக்கப்புறம் on Sunday 10th May 2025 from 7:30 to 8:30. அப்புறம் பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்து இந்த மூணு கலர் ஹாஸ்டலில் இருக்குது. லாஸ்ட் வந்து குட்டி பிரின்சஸ் ட்ரெஸ்ஸாக இருக்குது.
நெகட்டிவாக பேசினோம்னா நெகட்டிவ் வைப் தான் இருக்கும். கண்ணாடி பூங்கவிலே நாணம் என்றேன் கள்ள நாணம்.
எப்போ கிடைக்கும் இது? இப்போ புதன்கிழமை கிடைக்கும். நாளைக்கு காலைல ஒரு 11 மணிக்கு ப்ரூஃப் அனுப்பி விட்றோம்.
ஏக்கா புதன்கிழமை எப்படி வைக்கணும்?
அவசரம்.
கடலில் போய் மீன் பிடிக்கணும்.
ம். அதுக்கப்புறம் சொல்லுங்க.
நம்ம கார் ஓட்ட வேண்டாமா?
கடல்ல போய் மீனை பிடிச்சி,
பாருங்க.
கடல்ல போய் மீனை பிடிச்சி. இப்போ எடுக்கும்போது என் பிள்ளை அழகா இருக்கு. அதில் எடுக்கும்போது நல்லா இல்லை. செல்ஃபியில் எடுக்கும்போது அந்த பின்னால் அந்த கிளார் அடிக்கு. பாருங்க, இதுதான் நண்பர்களே மீன்.
ஒரு நிமிஷம் கட் பண்ணு. ஏம்மா.
கடிமணிங்க அடுப்பை பாருங்க, அடுப்பை பாருங்க. ஒரு நாள் ஒரு ஸ்டெப்பு போடுறது. பாத்திரம் பாத்திரம் பத்திரம் பத்திரம் அப்படின்னு கொண்டா. அது என்னது கொண்டா?
போகிறாங்க.
இந்த
இது
சரி, மிக்சி வேணுமா வீட்டுக்கு?
அதெல்லாம் வீட்டு ஷாப்பிங். இது பால் காய்ப்பு ஷாப்பிங்.
இப்போ எனக்கு இதில் எதுவுமே இல்லை,
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து எத்தனை மணிப்பா?
புரியுதா? ஏன் இந்த பிள்ளை இப்போ ஒருத்தவங்க வந்து
1:20.
மணி எத்தனை?
அம்மா அப்பா
எத்தனை?
1:20.
1:20 நண்பர்களே. நம்ம வீட்டு முன்னாடி உட்காந்துருக்கோம். இவ்வளோ நேரம் வேலை நடந்துச்சு பார்த்துக்கோங்க நம்ம வீட்டு முன்னாடி. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்கு அப்படின்ட்டு. ஃபுல் வியூ வந்து அப்புறமா பார்ப்பீங்க. ஸோ நாங்கள் உட்காந்து வீட்டை பார்த்துட்ருக்கோம் வேலை எப்படி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் எல்லோரும் முடிச்சுட்டு போயிருக்காங்க. இனிமேல் காலையிலே மறுபடியும் 6 மணிக்கு வேலை ஸ்டார்ட் ஆகும். எங்கள் வீட்டுக்காரரும் வேலையை செய்கிறத பார்த்து பார்த்து டயர்ட் ஆகிட்டாங்க. இல்லை நண்பர்களே, வெளியே போய் நிறைய வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ ஃபுல்லாக அவர் தான் கார் டிரைவிங், ரெண்டு இடமும் மாற்றி மாற்றி நல்லா பொறுப்பாக இருக்காப்புல.
இப்போ உங்கள் பின்னாடி தானே வந்தேன், அந்த டீ குடிச்சிட்டு தான் அந்த இது பார்த்தேன்.
ஓகே, பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் பிள்ளை நான் வந்து செஞ்ச மீன் குழம்ப வந்து ரசித்து ருசித்து சாப்பிடுது. என்னோட குழம்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்போமா? பாப்புக்குட்டி, என்னோட மீன் குழம்பு எப்படிமா இருக்கு?
ஆ, நல்லா இருக்குமே.
டேஸ்டா இருக்காம்மா? அம்மா கைப்பக்குவம் கண்டுபிடிச்சிட்டியாம்மா?
அப்ப அளவு இல்ல.
பாருங்க கண்டிப்பா பொய் சொல்றா.
ஓகே.
உண்மை சொல்லுது என் பிள்ளை.
உண்மை சொல்லுதா? எப்படி எவ்வளோ நாளா நல்ல சாப்பாடு சாப்பிடலன்னு சொல்லி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு
எப்போ சொன்னா?
நான் அப்படின்னு சொல்லலையே, நம்ம ஹோட்டலுக்குலாம் தின்னு இப்போ.
இவன். ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து யாருக்கு ஸ்பெஷலாக சமைச்சிருக்கோம் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு யாருக்கு சமைச்சிருக்கோம்? ஏவை தண்ணி கொட்டு வா, தட்டு இந்த இருக்கு, தண்ணி கொட்டு வா, கரண்டி எடுத்துட்டு வா. பாருங்கோ என்னெல்லாம் சமைச்சிருக்கேன்னு. நான் ரொம்ப நாள் கழிச்சு நானும் வீட்டில் வந்து ஸ்பெஷலாக நல்ல ஒரு குழம்பு வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா கலவா மீன் இருக்கா, அந்த கலவா மீன் குழம்பு வச்சுருக்கேன்.
மீன் யார் இருந்தா?
அதுக்கப்புறம் பொரிச்சிருக்கேன்.
மீன் யார் இருந்தா உனக்கு?
அதுக்கப்புறம் சாதம். கரெக்ட் கீழே வைக்காங்க, கையில் தீத்தா கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காருங்க.
நான் கட்டில் உட்காந்து பேண்ட் கொடுங்கடா.
பாருங்க நண்பர்களே, கீழே உட்கார்ந்து சாப்பிடுங்க அப்படின்னா பேண்டு போட்டிருக்காராம், பேண்டு. அதான் மேலதான் உட்காந்து சாப்பிடுவாராம் தோற. சரி, ரொம்ப நாள் கழிச்சு உங்க ஒய்ஃப் கையால சாப்பிட போறீங்க, என்ன ஃபீல் பண்றீங்க
உன்னை விட நான் நல்லா சமைப்பேன். ஸோ என்ன ஃபீல் பண்ண சொல்லு.
சொல்லுங்க. சரி, நீங்க நல்லா சமைப்பீங்க தான், யாரும் இல்லைன்னு சொன்னா. சரி, இப்ப ரொம்ப நாள் கழிச்சு எவ்வளோ ஒரு 2 வருஷம் கழிச்சு சாப்பிடுவீங்களா என் கையால?
3 இயர்
இல்ல இல்ல, இடையில வந்து சமைச்சு தந்திருக்கேன்ல.
வருஷம் எனக்கு நாளாயிட்டு.
இல்ல, இடையில சமைச்சு தந்திருக்கேன்ல, நம்ம ரெண்டாவது சேரும்போது சமைச்சு தந்தேன்.
அது ஹோட்டல் ஆர்டர் போட்டு தான் சாப்பிட்டேன்.